மேஷ ராசி. தற்சமயம் மேஷ ராசினருக்கு குரு பகவான் கடகத்தில் வக்கரமடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய், துலாம் ராசியில் புதனும் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதனால் ஏற்படும் பலன்கள் மேஷ ராசினருக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைந்து 12ஆம் இடமாகிய விரயஸ்தானமான மேஷ ராசியை சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியில் விரய சனி, கையில் காசு பணம் தங்காது. எதிர்பாராத செலவுகள் திடீர் திடீர் என்று வரலாம். திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் தாங்கள் செயலாற்ற வேண்டும். எதிர்பாராத வகையில் வைத்திய செலவுகள் வரலாம், அனாவசிய செலவுகள். சனியின் மூன்றாம் பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானமான ரிஷபராசிக்கு ஏற்படுவதால் எதிர்பாராத வகையில் செலவினங்கள் அதிகரிக்கும். அதை கட்டுப்படுத்த இயலாது. ஆறாம் இடமாகிய கன்னி ராசியிலும் ஒன்பதாம் இடமாகிய தனுசு ராசியிலும் பார்வைப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். சிறு நோய் என்றாலும் மருத்துவரை சென்று சந்தித்து நல்ல சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் பாத்ரூம் செல்பவர்கள் கவனமாக செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் வலிக்கு விழக்கூடிய நிலைமை உண்டாகலாம். சனியினால் சனி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு தொழில், ஆயில் பிசினஸ் போன்றவற்றை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் துறையில் எச்சரிக்கை தேவை. பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து பழக வேண்டும். யாரையும் வெடுக்கென பேசுதல் கூடாது. ஏனென்றால் ஏழரை சனியில் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துதான் ஆகும். அதுவும் ஏழரை சனி மேஷ ராசினருக்கு விரயத்தில் சஞ்சரிப்பதால் தலை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நோய் நொடிகள் வரலாம். மந்த மூலையில் தலையில் செய்யும் ஆபரேஷன், ஒற்றை தலைவலி, ENT problem ஆகியவை வரலாம். ஆகவே விரய சனி என்பதால் கோவிலுக்கு சென்றால் கால பைரவருக்கும் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுங்கள். அடுத்து குரு பகவான் நான்காம் இடமாகிய கடகராசியில் வக்கரமாகி இருக்கிறார். ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். நல்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டால், மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்றால் உடல் ஆரோக்கியம் பெறும்.
10ஆம் இடமாகிய மகரத்தையும் 12ஆம் இடமாகிய மீனத்தையும் பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் கடின முயற்சிகளுக்கு பின், உழைப்புக்கு பின் ஆதாயம் பெறுவீர்கள். 12ஆம் இடமாகிய மீன ராசியை பார்ப்பதால் குருவே 9ஆம் பார்வையாக மீன ராசியில் உள்ள சனி பகவானை பார்ப்பதால் ஏழரை சனியுடைய தீய பலன்கள் கட்டுக்குள் வருகிறது. குரு பார்வை பட்டால் கோடி புண்ணியம் பெறும் என்பதற்கேற்ப கஷ்டங்கள் அந்த அளவுக்கு இருக்காது. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அடிக்கடி அடிக்கடி மருத்துவ செலவுகள் வரலாம். பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். முன் கோபத்தை தவிர்த்தல் வேண்டும். சரக்கென பேசக்கூடாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். யாரிடமும் சொல்லடி பட வேண்டாம். கல்லடி பட்டாலும் சொல்லடி படாதே என்பதற்கேற்ற தாங்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்தல் கூடாது. குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை கணவரிடம் பேசும்போது அமைதியாக பேசுதல் வேண்டும். மனது நோகும்படி பேசுதல் கூடாது. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தல் வேண்டும். அனாவசியமான பொருட்களில் முதலீடு செய்தல் கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். பிறருக்கு கடன் கொடுத்தல் கூடாது, வாங்குவதும் கூடாது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது. தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலில் ஓரளவு லாபம் உண்டாகும். வம்பு வழக்குகளில் இழுபறி நிலைமை உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மந்தமான நிலை, பாடுபடுவதற்கேற்ற ஆதாயம் என்று நாம் சொல்ல இயலாது. அதிக பயணங்கள், பிரயாணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகம். அதிக அலைச்சலினால் உடலில் சோர்வு, அசதி வந்து விலகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் உண்டாகும். அதனால் உடல் நல குறைவு உண்டாகலாம். அரசியல் துறை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இல்லை. எதிர்பாராத சிக்கல்கள், கட்சிக்குள் வெறுப்பு மனப்பான்மை உண்டாகும். தங்களுக்கு முறைப்படி கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, கட்சிக்குள் பதவி கிடைப்பது தாமதமாகலாம். விவசாயத்தை பொறுத்தவரை லாபகரமாக உள்ளது. விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும். மகசூல் நன்கு அதிகரிக்கும். லாபம் அடைவேன். கலைஞர்களை பொறுத்தவரை போட்டிகள் அதிகம்.
சினிமா நடிகர் நடிகைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். பெண்களுக்கு வீண் செலவுகள் வந்து சேரும். ஆடை ஆபரணங்கள் சேரும். மாணவ மாணவியர்கள் படிப்பில் கவனமாக இருத்தல் வேண்டும். படிப்பில் கவனமாக இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறையலாம். ஆக கோவிலுக்கு சென்றால் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். சனிக்கிழமைகளில் தாங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.